வணக்கம் நேயர்களே. There is no deal until there is a deal. கூடிய சீக்கிரம் நோபல் பரிசு வாங்கிருவேன், அமைதிக்கான நோபல் பரிசு வாங்கிருவேன்னு நம்பிக்கையில் இருக்கக்கூடிய ட்ரம்ப் சொல்லியிருக்கக்கூடிய வார்த்தைகள் அது. புட்டின் வந்து ட்ரம்ப்பை பார்த்துட்டு போயிருக்காரு. ஜெலன்ஸ்கி ட்ரம்ப்பை மீட் பண்ண போறாரு, வாஷிங்டன்ல இருக்காரு. என்ன நடந்துட்டு இருக்கு? உக்ரைன் ரஷ்யா வாருக்கு நடுவில் அமெரிக்கா ஏன் பஞ்சாயத்து பண்ணுது? என்ன நடந்துட்டு இருக்கு? ஆனந்த் சார்ட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் சார். சார், உக்ரைனும் ரஷ்யாவும் சண்டை போட்டுக்கிறாங்க. இது வந்து என்ன காரணத்துக்காக நடந்துகிட்டு இருக்கு? 2-3 வருஷமா தொடர்ந்து நடந்துட்டு இருக்கு. இதுக்கு இடையில ஏன் அமெரிக்கா பஞ்சாயத்து பண்ண வராங்க?
ஃபஸ்ட்டு நீங்கள் என்ன புரிஞ்சுக்கணும், ஹிஸ்ட்ரி புரிஞ்சுக்கணும்.
ம்.
சோவியத் யூனியன் கொலாப்ஸ் ஆகும்போது யுக்ரைன் வந்து ஒரு தனி நாடாக பிரிஞ்ச போது அவங்கள்ட்ட நியூக்ளியர் வெப்பன்ஸ் இருந்தது.
ம். ம்.
இந்த அணு ஆயுதத்தை அவங்க சரண்டர் பண்ணுறதுக்கு அவங்க ஒரு ஒப்பந்தம் போட்டுக்கிட்டாங்க ரஷ்யாவோடையும் அமெரிக்காவோடையும்.
ம்.
இது மாதிரி நாளைக்கு எங்களுக்கு ஏதாவது ஒரு ப்ராப்ளம் மூணாவது நாடு எது மூலமாவது வந்தாலும் நீங்கள் வந்து என்னை காப்பாற்றணும்னு. ஸோ அமெரிக்கா வந்து ஒரு அக்ரிமெண்ட் போட்டிருக்காங்க 1990ல்.
ம்.
இது மாதிரி ஏதாவது ப்ராப்ளம் வந்தால் நாங்கள் உங்களை காப்பாற்றுவோம், நீங்கள் நியூக்ளியர் வெப்பனை கொடுங்கன்னு. இன்றைக்கி நியூக்ளியர் வெப்பன் இருந்திருந்தால் பூட்டின் வந்து யுக்ரைனை அடிச்சிருக்கவே முடியாது.
ம்.
அதனால் அந்த அக்ரிமெண்ட் இருக்கிறதுனால யூரோப்பியன் யூனியனுக்கும் அமெரிக்காவுக்கும் ஒரு தார்மீக பொறுப்பு இருக்குது.
ம்.
இது ஒன்று. ரெண்டாவது, ஹிட்லரை நீங்கள் பார்த்தீங்கன்னா போலண்டை முழுங்கிறதுக்கு முன்னாடி நான் இனிமேல் இதுக்கு மேலே என்னோடய பழைய ஜெர்மன் நாட்டை மட்டும் நான் எடுத்துக்கிட்டேன், இதுக்கு மேலே நான் போர் பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டு போலண்டை முழுங்கிட்டார்.
ம்.
அப்போது பிரிட்டன் மற்ற ஊரெல்லாம் வார் போட்டுட்டு ஜெர்மனி மேலே வாருன்னு சொல்லிட்டு ஒன்றுமே பண்ணாமல் இருந்தாங்க. அதுக்கப்புறமா தான் அவர் வந்து ஃப்ரான்ஸை தூக்கின அப்புறம் தான் போர் பெருசாச்சு. அதனால் இது மாதிரி நான் இதை பண்ண மாட்டேன் அதை பண்ண மாட்டேன்னு கொஞ்சம் கொஞ்சமாக பூட்டின் வந்து மேலே போயிட்டே இருக்கார். கிரைமியா அப்படிங்கிற ஏரியாவை பிடிச்சம்போது நம்ம பராக் ஒபாமா சும்மா இருந்தார்.
2014ல.
ஆமாம், சும்மா இருந்தார்.
ம்.
அப்போயே பூட்டினுக்கு என்னென்னு நம்மளை ஒன்றும் பண்ண மாட்டாங்கன்னு. அதே மாதிரி செச்சன்யா, அதுக்கப்புறமா வந்து ஜார்ஜியா, இது மாதிரி ஏரியாவில் அவர் இன்டர்ஃபியர் பண்ணும்போது உலகம் சும்மா இருந்ததுனால எனக்கு ஒன்றும் வராதுன்னு அவருக்கு ஒரு தைரியம். இது வந்து ஆக்சுவலாக நடந்த விஷயம்.
ம்.
ஆப்போசிட் சைடில் பூட்டின் சைடில் என்ன சொல்கிறாங்கன்னா, பூட்டினுக்கு சப்போர்ட்டாக நிறைய இந்தியர்களும் இருக்காங்க.
ம்.
அவங்கெல்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா, நேட்டோவை ஒரு அளவுக்கு மேலே நாங்கள் ஏற்ற மாட்டோம், நேட்டோவை ரஷ்யா பார்டர் வரைக்கும் நாங்கள் கொண்டு வர மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க என்ன பண்ணிட்டாங்க, லாட்வியா, எஸ்டோனியா மாதிரி கண்ட்ரீஸ் எல்லாம் சில கண்ட்ரீஸை நேட்டோவில் சேர்த்தாங்க, சில கண்ட்ரீஸை யூரோப்பியன் யூனியனில் சேர்த்துட்டாங்க.
ம்.
முன்னாடி உலகத்தில் ரெண்டு இருந்தது, வார்சா பேக்ட் அண்ட் நேட்டோன்னு.
ம்.
இந்த வார்சா பேக்ட் நாட்டில் இருந்த போலண்டு, ஹங்கேரி எல்லாம் இன்றைக்கி யூரோப்பியன் யூனியனோட சேர்ந்துட்டாங்க.
ம்.
லெவ்டியா, எஸ்டோனியான்னு சோவியத் யூனியனோட ஒரு பங்காக இருந்த நாடுகள்லாம் போய் யூரோப்பியன் யூனியனில் சேர்ந்துருச்சு. இது ஒன்று. பூட்டின் வந்து கேஜிபியில் ஒர்க் பண்ணியிருக்கிறார்.
ம்.
அது பேர் கமத்தத் கோஸ்பஸ்தனா பிசோபாட்சி, கமிட்டி ஃபார் ஸ்டேட் செக்யூரிட்டின்னு பேர். அது உளவுத்துறை.
அவங்களுடைய உளவுத்துறை. ம்.
அதனால் அவருக்கு ஒரு பெரிய அவமானம், இந்த மாதிரி சோவியத் யூனியன் பீஸ் பீஸாக பிச்சுப்பிட்டாங்கன்னு.
ம்.
ஸோ அந்த ஓல்டு க்ளோரியை திரும்பி எடுக்கணுங்கிறது அவரோட ஒரு நோக்கமும் இருக்குது.
Make Russia great அகைனா sir?
Make Russia great again ஒன்று இருக்குது நோக்கம்.
ம். ம்.
ஸோ அதனால தான் அவர் இந்த சைடில் போர் போட்டுட்ருக்காரு. ஆனால் இந்த 25-35 வருஷத்தில் ரஷ்யாட்டேருந்து கேஸை வாங்கி யூரோப்பியன் யூனியன் நல்லா வளர்ந்தாங்க.
ம்.
ஸோ யாரும் வார் வரும்னே நினைக்கல. பூட்டின் இப்போ வார ஆரம்பிச்சிட்டான்.
ம்.
இப்போ ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா ஃபின்லாண்டுக்கும் ரஷ்யாவுக்கும் ப்ராப்ளம் இருந்து, ஃபின்லாண்டும் நார்வேன்னு நினைக்கிறேன், இல்லை ஃபின்லாண்டும் ஸ்வீடனும் இன்னொரு நாடும் வந்து இப்போ நேட்டோவில் சேர்றதுக்கு அப்ளிகேஷன் போட்டாங்க.
ம். ம்.
இப்போ இவங்களுக்கெல்லாம் என்ன பயம்னா யூரோப்புக்கு, நான் முதல்ல வந்து செச்சனியான் முழுங்கினான், கிரைமியாவை முழுங்கினான், இப்போ யுக்ரைனை விட்டான்னு வைங்க. யுக்ரைனை முழுங்கிட்டு மற்ற நாட்டுக்கிட்ட வருவாங்க, வேர்ல்டு பீஸே போயிடும் அப்படின்னு அவங்களுக்கு ஒன்று
ம். which is NATO அந்த பார்டரை தாண்டி வந்துகிட்டே இருக்காங்க.
வந்துட்டுருக்கான்னு அவனோட வாதம். இவங்க என்ன சொல்கிறான்னா, ஒன்றுக்கு ஆட்டைக்கட்டு மாட்டை கடிச்சு கடைசியில் ஜெர்மனி கிட்ட வந்துடுவாங்கிறது இவங்களுக்கு பயம்.
ம்.
இதில் என்ன ரெண்டு சைட்லேயும் உண்மை இருக்குது. இதில் இப்போ என்ன ப்ராப்ளம்னா, அமெரிக்காவை நம்பி வேர்ல்டு வார் 2க்கு அப்புறமா ஜெர்மனி, ஃப்ரான்ஸு, இங்கிலாந்து யாருமே பெருசாக அவங்க டிஃபென்ஸுக்கு செலவே பண்ணலை.
ம்.
ஸோ அவங்கள்ட்ட ஆர்ம்ஸ் எல்லாம் கொஞ்சம் கம்மி. ரஷ்யா வந்து நிறைய நிறைய ஆர்ம்ஸு எல்லாம் பண்ணிகிட்டே இருந்திருக்காங்க. இப்போ இவன் டைமில் அவங்க மக்களை சோத்தை கம்மியாக போட்டு வயிற்றடிச்சாது அவன் ஆர்ம்ஸ்லாம் ரெடி பண்ணியிருக்கிறான். ஆனால் அவனும் எதிர்பார்க்கல 3 வருஷம் போர் போகும், இவ்வளோ கேஷுவல்ட்டிஸ் வரும்னு. அது மட்டும் இல்லாமல் சைனாவும் நார்த் கொரியா, டர்க்கி இவங்களை ஹெல்ப் பண்ணியிருக்காங்க ரஷ்யாவை. ஸோ அதனால் இந்த போர் வந்து இப்போதைக்கு முடிகிற மாதிரி எனக்கு தெரியல.
ஓகே.
இப்போ ஜெலன்ஸ்கி போன வாட்டி வரைச்ச ரேர் எர்த் மெட்டல்ஸுக்கெல்லாம் அக்ரிமெண்ட்டை கையெழுத்து போட்டு, நான் சொன்ன பேச்சு உன்கிட்ட கார்ட்ஸே இல்லை, நான் சொன்ன பேச்சை கேட்கலன்னா உன்னை காலி பண்ணிவிடுவேன்னு ட்ரம்ப் சொல்லிட்டார்.
ம்.
இப்போ இந்த வாட்டி அது மாதிரி சொன்னால் ப்ராப்ளம் ஆகிடும்னு எல்லாரும் என்ன பயக்கிறாங்க, 2 பேர் சொல்கிறாங்க. அந்த 2 பேர் ஏரியாவை வந்து ரஷ்யாவுக்கு நீ கன்சீட் பண்ணுன்னு இவன் சொல்லுவான், கொடுத்துரு விட்டு கொடுன்னு சொல்ல போகிறான்.
குடுத்துரு. ம்.
அந்த ப்ரெஷரில் தான் என் மேலே போட்டால் நான் ஒத்துக்க மாட்டேங்கிறதுனால ஜெலன்ஸ்கி ஒரு பெரிய படையோடு இறங்கி இருக்கிறார்.
ம்.
ட்ரம்ப்பு முன்னாடி என்ன சொல்லிட்டார்னா, இந்த போருக்கும் எனக்கும் சம்மந்தம் கிடையாது, நீங்களாக போட்டுக்க வேண்டியது, அப்போ நீங்கள் வந்து பட்ஜெட்டை ஏற்றுங்க அப்படின்னு.
ம். ம்.
இந்த ஜெர்மனி இவங்கெல்லாம் பட்ஜெட்டை ஏற்றிருக்காங்க, அமெரிக்கா பின்வாங்கிடுங்கிற பயத்தில்.
அதனால் ட்ரம்ப் என்ன பண்ணுவாருன்னு யாருக்கும் தெரியாது. ட்ரம்ப் இவங்களை வந்து எந்த டீலுக்கு ஒத்துக்க வைக்க ட்ரை பண்ணுவாருங்கிறது இன்றைக்கி நைட்டு தான் தெரியும்.
ம். அவர் ம்.
இதே மாதிரி இருக்கும்போது ரஷ்யன் ஆயிலை யூஸ் பண்ணதுக்கு இந்தியாவில் மட்டும் டேக்ஸ் போடுவேன்னு போட்டுட்டு சைனாக்கு 90 டேஸ் டைம் கொடுத்துட்டாரு.
ம். ம்.
இந்தியாவிலையும் இந்த செகண்டரி டேரிஃபை நான் விட்டு கொடுத்தா கொடுப்பேன் அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறாரு. ஸோ மேபி அவர் ரஷ்யாவோட அக்ரிமெண்ட் போட்டுருவார் அப்படிங்கிற ஒரு பயம் இவங்களுக்கு இருக்குது. அதில் அமெரிக்காவுக்கு ஒன்றும் பெருசாக லாஸு கிடையாது.
ம்.
பெரிய லாஸ் வந்து ஐரோப்பாவுக்கு தான். ஸோ இன்னும் ஒரு அடுத்த வருஷம் நவம்பரில் தான் எலெக்ஷன்.
ம்.
இன்னும் ஒரு 13 மாதம் இவங்க ட்ரம்ப் ஆல் பவர்ஃபுல்லாக இவங்க டீல் பண்ணி ஆகணும்.
ம்.
அந்த டீல் பண்ணுறதுல ஒரு வழி தான் இவங்க எல்லோரும் இங்கே வந்து இறங்கியிருக்காங்க.
ஸோ யூரோப்பியன் யூனியனில் இருக்கக்கூடிய அந்த முக்கியமான தலைவர்கள், அது போக நேட்டோவினோட லீடர்ஸும் வந்து இப்போ எஸ் நேட்டோ, அதாவது நேட்டோவினுடைய ஜெனரல் செக்ரட்டரி ஜெனரல் இங்கே வந்திருக்கார்.
ரெண்டும் ஒன்று தான்.
ஸோ ஆல்ரெடி புட்டின்ட்ட வந்து அவங்க போட்டுக்கிட்ட சண்டை அப்படின்னு பார்க்கும்போது நேரில் பார்த்துக்காத வரைக்கும் சார் ரொம்ப பெரிய லெவல்ல நீயா நானா அப்படின்ற மாதிரி ஒரு ஃபைட்டு.
அப்படிலாம் ஒன்றுமே நடக்கலை.
ம்.
நீங்கள் அவர் டே ஒன்லேருந்து பூட்டின் என் ஃப்ரெண்டுன்னு சொல்லியிருக்காரு.
ம்.
இப்போ நீங்கள் ட்ரம்ப்பை விட்டு அமெரிக்காவில் எலெக்ஷன் நடத்த வேண்டாம்னு சொல்லிட்டீங்கன்னா அவர் முதல்ல கேன்சல் பண்ணி அவரும் பூட்டின் மாதிரி ஒரு அத்தாரிட்டேட்டிவ் ஃபிகராக மாறிடுவார்.
ம்.
அதனால் பூட்டினுக்கும் அவருக்கும் நல்ல ரிலேஷன்ஷிப் தான்.
ம். ட்ரம்ப்புக்கும் புட்டினுக்கும். ம்.
பூட்டின் வந்து பூட்டினுக்கு கேட்கறது நியாயம்தான்பா, கொஞ்சம் கூடன்னு சொல்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அவருக்கு வேணுங்கிறது நோபல் பிரைஸ்.
ஆ.
இன்னும் இருக்கிறது 3 வருஷம். போகிற நிறுத்தினா நோபல் பிரைஸ், ஒபாமாக்கே நோபல் பிரைஸ் கொடுத்ததுனால எனக்கும் நீங்கள் நோபல் பிரைஸ் கொடுக்கணுங்கிறது தான் அவரோட ஆசை.
ம். ஆசை.
அதனால தான் நான் ஒரே நாளில் முடிச்சிருவேன்னாரு. இப்போ வந்து ஒரு வருஷம் ஆயிடுச்சு, ஒன்றும் முடிக்க முடியல.
ஆமாம். நினைச்ச மாதிரி அது நடக்கலை அப்படின்னு ஒரு
நடத்த போகிற கடுப்பும் இருக்குது. அதுவும் இங்கே பாகிஸ்தான் போகிற நிறுத்திட்டேன்னு அவர் நினைக்கிறாரு.
ம்.
இல்லவே இல்லைன்னு அவர் ஃப்ரெண்டு மோடியும் சொல்கிறாரு.
ம்.
ஸோ அதனால் நோபல் ப்ரைஸு கை கெட்டினது வாய் கெட்டாதோங்கிற மாதிரி ஒரு சரி ஏதாவது ஒன்று சொல்லி வாரம் முடித்து நோபல் ப்ரைஸை கொடுன்னு சொல்கிறாரு. இல்லாட்டா அவர் இன்னும் கூட சொல்கிறார், எனக்கு நோபல் ப்ரைஸை கொடுத்துருங்க, நீங்கள் அடிச்சுக்காங்கன்னு சொல்கிறதுக்கு ரெடியாக இருக்கார் அவர்.
சண்டை எப்படி அடிச்சுக்கோ, அதை ஓப்பனாக சொன்னால் நோபல் பிரைஸ் கிடைக்காதுன்றதுனால இப்போ
ஆமாம் ஆமாம். ஏன்னா அந்த நோபல் ப்ரைஸ் கொடுக்குறவன் யூரோப்பியன்.
ம். ஸோ அவங்களுடைய பார்வைக்கு ரொம்ப நல்ல பிள்ளையா தெரியணும்.
அங்கேயும் நல்ல பிள்ளையாகணும், இந்த வாரையும் முடிக்கணும். ஒரு குழந்தைக்கு பொம்மையை வச்சு கொடுக்க மாட்டீங்கன்னா என்ன பண்ணும்? அந்த பொம்மை வேணும், எவன் வேணா பொம்மையை கொடுன்னு கேட்டுன்னு இருக்கிறார்.
இப்போ யூரோப்பியன்ஸை வந்து அவங்க தாஜா பண்ணணும் அப்படின்னா இவர் யார் பக்கம் நிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு சார்?
அதுதான் இப்போதைக்கு பூட்டின் பக்கம் ட்ரம்ப் வந்து, இப்போதைக்கு ட்ரம்ப் பூட்டின் பக்கம் நின்று பூட்டினுக்கும் நியாயம் இருக்குங்கிற மாதிரி பேசிகிட்டு இருக்காரு.
யாரு சார்? ஆ. ம். ம்.
நாளைக்கு என்ன ஆகுங்கிறது இன்னைக்கு நைட்டு பார்த்தா தான் தெரியும்.
நைட் 1:30 மணிக்கு zelensky பேசுறாரு. அப்புறம் நைட் 3:30 மணி 4 மணி அளவில் அதிகாலை யூரோப்பியன் நேஷன்ஸுடைய தலைவர்கள்ட்ட பேசுறார். இவங்கெல்லாம் சேர்ந்து ஓகே நாங்கள் வந்து நோபல் பிரைஸுக்கு உங்களை சிபாரிசு பண்றோம், you don't worry, அது சொல்றதுக்கு தான் நாங்கள் இவ்வளோ பேரும் கிளம்பி வந்திருக்கோம்.
பட் ஏதாவது ஒரு காரணம் சொன்னாலும் நோபல் பிரைஸ் தர முடியும்.
ம்.
அதுக்கு அந்த யுக்ரைன் வர நிறுத்துன்னு நீ நிலத்தெல்லாம் பிடிங்கிட்டு கொடுன்னா அவன் எப்படி ஒத்துப்பான்?
அதுதான் இப்போ நீங்க
நீ புட்டின் திரும்பி இருந்த இடத்துக்கே போம்பாங்க. அதுக்கு புட்டின் ஒத்துக்க மாட்டான்.
zelensky தான் வந்து இருக்கிற அந்த பிடிச்ச வரைக்கும் இடத்த கொடுத்துறேன்ப்பா, உனக்கு எய்டு நான் தானே பண்ணிக்கிட்டு இருக்கேன்,
அப்படிலாம் முடியாதும்பானே அவன்.
எய்டு பண்றது இன்னும் ஜாஸ்தி பண்றேன்னு சொன்னா அவர் முன்னாடி என்ன மிரட்டினாரு சார்?
அதெல்லாம் ஒத்துக்க, அதெல்லாம் நீ என்ன நிறுத்தினா அவன் ஒத்துக்க மாட்டான்.
எய்டை நிறுத்திடுவேன்னு மிரட்டினாரா இல்லையா?
அவன் திரும்பி போய் மக்களை பார்க்கணும்ல.
ம்.
அவன் ஒரு 10 லட்சம் பேர் அவன் ஆளுங்களும் செத்துருக்காங்கல்ல. அவன்லாம் சரி போனது போட்டோன்னு விட்டா சும்மா இருப்பான் அவன்?
ஓகே. அப்ப இப்போதைக்கு அந்த போட்டி நடக்காது. ஐ மீன் இப்போதைக்கு அந்த வார் நிக்காது.
எனக்கு தெரியாது. வார் நிற்கிற மாதிரி அறிகுறி இப்போ இல்லை.
ம்.
நீ நைட் எப்படி பேசுவாங்கன்னா எனக்கு தெரியாது.
Trump is so desperate that he wants a Nobel Prize. அந்த ஒரு ரீசனுக்காக இந்த மீட்டிங்ஸ் எல்லாம் பொதுவாக நடந்துட்டு இருக்கு.
ட்ரம்ப்புக்கு நான் போரை நிறுத்தி நோபல் பிரைஸுக்கு லாயக்கானவன், எனக்கு அந்த நோபல் பிரைஸ் வேணும்னு அவர் சொல்கிறார்.
ம்.
இப்போ போப் மாதிரி வேஷம் போட்டு ஃபோட்டோ எடுக்கிறவர் அவர். அப்புறம் நோபல் பிரைஸுக்கு எவ்வளோ ஆசை இருக்கும்.
இதுக்கு மேல பிரசிடென்ட்டாகவும் ஆக முடியாது யூஎஸ்ல.
ஆமாம் ஆமாம்,
2 டேர்ம் தான். இந்த வாய்ப்பை விட்டுட்டோம் அப்படின்னா முடிஞ்சது.
முடிஞ்சது.
ஓகே சார், வரலாற்றுல இன்னும் வலுவா கால் பதிக்கணும் அப்படின்றது ட்ரம்ப்புடைய ஆசை. இனி என்ன நடக்குது அப்படின்றத பொறுத்திருந்து பார்க்கலாம் சார். ரொம்ப தெளிவா விளக்குனீங்க, நன்றி சார்.
நன்றி, வணக்கம். வணக்கம். எனக்கு ஒரு விஷயத்தை அட்டென்ஷனுக்கு கொண்டு வந்திருக்காங்க. என்னோட ஏஐ ஜென்ரேட்டட் இமேஜை பார்த்து யாரோ ட்ரேடிங்க்கு பணம் கொடுத்து ஏமாந்துருக்காங்க. ப்ளீஸ், உங்களுக்கு நான் பல தடவை சொல்லிட்டேன், இப்பவும் சொல்கிறேன், நான் யார்கிட்டையும் பணம் டைரெக்டாக வாங்குறது இல்லை, அப்பாயின்மெண்ட் பார்க்குறதே கிடையாது. அதனால் என்னை பார்க்கலான்னு யாராவது காசு கேட்டாங்கன்னா இல்லைன்னு சொல்லிவிடுங்க. அடுத்தது ஒரு இமெயில் ஐடி இருக்குது, அதில் போட்டால் எங்கள் டீம் கான்டாக்ட் பண்ணுவாங்க. அது டைம் ஆகுதுன்னா வினோதோட இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட்டில் வினோத்கிட்ட மெசேஜ் பண்ணுங்க. அவன் என் தம்பி, அதுலேயும் அவன் காசு கேட்க மாட்டான். காசு கேட்குறாங்கன்னா ஏமாறுறீங்க. யார் என்ன சொன்னாலும் கம்பெனிக்கு செபி அல்லது IRDA அல்லது RBI registration இருக்கணும். இந்த 3 ரெஜிஸ்ட்ரேஷனில் ஏதாவது இருந்தால் தான் உங்களோட பணத்தை நீங்கள் கொடுக்கணும். நீங்கள் இன்கேஸ் ஆஃப் இன்சூரன்ஸ் டைரெக்டாக இன்சூரன்ஸ் கம்பெனிக்கு தான் கொடுக்கணும். இன்கேஸ் ஆஃப் ட்ரேடிங் நீங்களே புரோக்கர்கிட்ட போட்டு ட்ரேட் பண்ணணும். மியூச்சுவல் ஃபண்டும் கம்பெனிக்கு தான் கொடுக்கணும். த்ரூ எக்ஸ்சேஞ்சு நீங்கள் வாங்கிக்கலாம். இதெல்லாம் எதுக்கு நான் உங்களுக்கு சொல்கிறேன்னா, யாரையாவது சொல்கிறாங்கன்னு நம்பி ஏமாறாதீங்க. உங்களுக்காக நான் ட்ரேட் பண்ண முடியாது, அது இல்லீகல். நான் ட்ரேடும் பண்ணுறது கிடையாது. அதனால் ட்ரேடிங் ப்ராஃபிட் பண்ணி தரேன்னு சொல்கிறது ஏமாத்தல். எனக்கு ட்ரேடிங் பண்ண தெரியாது. என் பேரை சொல்லி ட்ரேட் பண்ணி உங்களுக்கு ப்ராஃபிட் ஷேரிங்னா ஃப்ராடு, ஏமாற்றம். நான் யார்கிட்டையும் காசு கேட்கல, கேட்கவும் மாட்டேன்.
வணக்கம், இது anand srinivasan. இது என்னோடய பர்சனல் சேனல். மணி பேச்சுக்கு தனியாக ஒரு சேனல் இருக்குது, அது டெலிகிராஃப் சேனல். இது என்னோடய பர்சனல் சேனல். நான் என்ன நினைக்கிறேன், நான் வந்து தத்துவ பேச்சை பற்றி என்ன பேசுகிறேன், நான் வந்து பொருளாதாரத்தை பற்றி என்ன நினைக்கிறேன், ஜென்ரல் பொருளாதாரத்தை பற்றி நினைக்கிறேன், என் ஐடியாலஜியை பற்றி நான் என்ன நினைக்கிறேன், என்னோடய ஃபிலாசபி, என்னோடய நம்பிக்கை, ரமண மகரிஷி, சார்லி மங்கர் பற்றிலாம் என்ன நினைக்கிறேன்னு இதில் பேசுவேன். இதில் வீடியோ அப்டேட் அப்பப்போ வரும். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா என்ன நீங்கள் பர்சனலாக ஃபாலோ பண்ணுறீங்க. இது மணி பேச்சு இல்லை, இது இன்வெஸ்ட்மெண்ட் இல்லை.